கோயிலில் சாப்பிட்ற மாதிரி புளியோதரை வேணுமா? அப்போ நான் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கிலோ பண்ண போகிறேங்க. அதனால் என்னோடய கையால் நல்லா உருட்டி வச்சுருக்கேன். ரெண்டு உருண்டை புளி போட்டிருக்காங்க. போட்டு அதை நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றி பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு ஓடிடும். போட்டு ஊற வச்சிடலாங்க. ஒரு twenty minutes to half an hour போதும். நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய கையால் ரெண்டரை கைப்பிடி அளவுக்கு நான் காய்ந்த மிளகாய் போட்டிருக்கேன். ரெண்டே போதுங்க. ஆனால் வந்து இந்த மிளகாயில் காரம் இருக்காது. அதனால் நான் வந்து ரெண்டரை அளவுக்கு போட்டிருக்கேன் மிளகா. போட்டு அதில் உள்ள காம்பு பிச்சு வச்சுட்டு மிளகா வந்து நீங்கள் நாலாக நாலாக இல்லைன்னா ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிளகாவை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வெயில காய வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே அது வந்து உடைக்கிறதுக்கு வரும். பாருங்கள், புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து குட்டி ஜார் இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம்ங்க. ஒரு கிலோக்கு ஒரு ஸ்பூன். நான் ரெண்டு கிலோ போட போகிறதுனால ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கலர் வந்து நல்லா கோல்டன் கலர் வரணுங்க. அடுப்பை வந்து ஒரு ஆஃப் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துருங்க. பார்த்தீங்களா, இந்த கலரில் வந்தால் போதும். நம்ம ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து பேனில் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அதுக்குள்ளே இந்த பொருள்லாம் எடுத்து வச்சிடலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கடுகு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கடலை பருப்பு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம் பருப்பு. ஒயிட் பிளாக் நீங்கள் எது வேணால் போட்டுக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான் அது. நெக்ஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள். நான் ரெண்டு கிலோங்கிறதுனால எல்லாமே ரெண்டு தாங்க அளவு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், அந்த நாலு ஸ்பூன் எண்ணெய் அதுக்குள்ளே காஞ்சிடுச்சு. அதில் வந்து இவ்வளோ பெருங்காயம், பெருங்காயம் கண்டிப்பாக மஸ்ட்டு போட்டே ஆகணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயம் போட்டு நல்லா அதை வந்து பொடிக்க வச்சுருங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ஜாரில் ஆல்ரெடி வெந்தயம் போட்டு வச்சுருக்கோம்ல, அதை கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஆயில் நம்ம கொஞ்சம் ஒரு நாலு அஞ்சு கரண்டி ஆயில் ஆட் பண்ணி கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் செகண்ட் விட்டுட்டு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வறுத்துருங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வந்த உடனே கோல்டன் ப்ரௌன் கலர் வரைக்கும் வரணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மிளகாய் அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாங்க. காஞ்ச மிளகா பிச்சு வச்சுருக்கோம்ல அது பார்த்திங்களா, இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மிளகா வந்து நாவல் பழம் இருக்குல்ல, ப்ளூபெர்ரி, அந்த கலரில் வரணுங்க. ஒவ்வொரு மிளகாவும் நாவல் பழம் கலரில் இருக்கணும். அப்போ தான் இது அந்த காரம்லாம் இறங்கி உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, வந்துருச்சு. இப்போ வந்து புளி வடிகட்டி வச்சுருக்கோம், நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கோம். அது வந்து நம்ம ஆட் பண்ணிடலாங்க. நீங்கள் புளி திக்காக கரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இது புளி காய்ச்சல் வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும் இந்த பேஸ்ட்டு. ஆனால் புளி வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா கடைசி வரைக்கும் அந்த சக்கை தாங்க மீறணும், அந்த மாதிரி கரைச்சி வச்சுருங்க. கல் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்களா இந்த ஸ்டேஜில் இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக கொதிக்குது பார்த்தீங்களா, பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நீங்கள் வந்து ஒரு பெரிய தாம்பாளம் போட்டு மூடி வச்சுட்டு போயிடலாங்க. வந்து வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஜாரில் போட்டு வச்சுருக்கோம்ல, அது வந்து ஆறி இருக்கும். அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் நைஸ் பவுடர் பண்ண வேணாம், கோர்ஸாக அரைச்சா போதும். கொஞ்சம் கொட கொடன்னு அரைச்சா போதும். பாருங்கள், இது வந்து நல்லா அதாவது அந்த பேஸ்ட்டு மாதிரி வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். இது ரெண்டு கிலோங்கிறதுனால ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயே ஆகுங்க. Forty minutes, forty to forty five, fifty minutes வரைக்கும் கூட ஆகுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம பவுடர் வந்து அரைச்சி எடுத்துட்டோம். பார்த்தீங்களா, தண்ணி எல்லாமே சுண்டி போய் இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அந்த பவுடர் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு ஃபுல்லாக போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலை, என்னோடய கையால் ரெண்டு கைப்பிடி அளவு வேர்க்கடலைங்க. இதிலே போட்டோன்னா நல்லா ஊறி உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நாளைக்கு வந்து கோயிலில் வந்து அன்னதானம் பண்ண போகிறேன். அதனால் வந்து நான் ரெண்டு கிலோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து அவ்வளோ தேவைப்படலைன்னா நீங்கள் ஒரு கிலோ போட்டுக்கலாம். ஒரு கிலோ போட்டிங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு அளவு தான் வரும். இப்போ கடுகுனா ஒரு கைப்பிடி அளவு, உளுத்தம் பருப்புனா ஒரு கைப்பிடி அளவு, புளினா ஒரு உருண்டை புளி, மிளகானா உங்கள் கையால் ஒரு புடி, நல்லா பெரிய புடியாக வச்சுக்கோங்க. உங்கள் கையில் பெரிய புடியாக எடுத்து மிளகாவை போட்டு பிச்சு வச்சுக்கோங்க. வேர்க்கடலையும் ஒரு கைப்பிடி அளவு. அவ்வளோதாங்க, சூப்பரான புளி காய்ச்சல் தயாராகிடுச்சு. கோயிலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. இதை வந்து நம்ம வந்து வேறு ஒரு டப்பாவில் மாற்றி வச்சிடலாம். அந்த பேன் உள்ள வச்சோம்ல, அதில் வந்து நீங்கள் சாதம் போட்டு கலந்து வச்சிடலாம். ஏன்னா அதில் வந்து நிறைய ஒட்டிகிட்டு இருக்கும், அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். என்ன வாங்க, இப்போ வந்து நான் உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் நாலஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் இருக்குல்ல, ஜிஞ்சிலி ஆயில், அது கூட நீங்கள் ஆட் பண்ணி கலந்துக்கலாங்க. ரொம்பவே வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. அதுவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுற புளி பேஸ்ட்டில் வந்து நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்ம மண் தட்டு இருக்குல்ல, அதில் தான் சாப்பிட போகிறோம். கோயில் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து நம்ம இஷ்டப்படி பொட்டேட்டோ ஃப்ரை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சர் இருக்குல்ல, அதை தாங்க வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்தது. ட்ரை பண்ணுங்கள் மக்களே. ட்ரை பண்ணிவிட்டு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காலையில் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பாய். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you for வாட்சிங்.